வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் தமிழ்நாட்டினுடைய கவர்னருக்கு எதிராக திமுக அரசு தொடுத்திருக்கக்கூடிய வழக்கில் பல கொஷின்ஸை ரைஸ் பண்ணியிருக்காங்க.
சார் வணக்கம்.
இன்னும் ஒருபடி மேலே போய் கவர்னர் பிரசிடென்ட் முடிவெடுக்கக்கூடிய ஒரு பில்னு அவருக்கு தெரிஞ்ச ஒரு பில்லை அவர் எப்படி திரும்ப அனுப்புவார் அப்படிங்கிற கொஷின் எல்லாம் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் கோர்ட்டுக்கு வந்த பிறகு தான் உங்களுக்கு இது தெரியுமா, அப்போ நீங்கள் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸையே சேலஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துக்கு வரீங்களாங்கிற மாதிரியான விஷயங்களையும் கேட்குறாங்க. இந்த டெவலப்மெண்ட்ஸ் குறிப்பாக இப்போ இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து டபுள் டாக்குமெண்ட் போட்டுட்டாருங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காங்க. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு sir governor R N Ravi அவர் சம்பந்தமான இந்த வழக்குகள்?
இல்லை, கவர்னர் RN Ravi விஷயம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. இந்த அவமானத்துக்கு பிறகும் அந்த நபர் இங்கே கவர்னராக தொடர்றது என்பது ரொம்ப ரொம்ப அருவருப்பானது. ஒரு நொடி கூட கவர்னராக நடிக்க தகுதி இல்லாதவர் RN Ravi. நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் வரக்கூடிய வாத பிரதிவாதங்களை பார்க்கும்போது டபுள் டாக்குமெண்ட்னா ஃபோர்ஜரி, ஃபோர் டுவெண்ட்டி பழைய ஐபிசி படி வந்து ஃபோர் டுவெண்ட்டி, அது ஃபோர் டுவெண்ட்டியை வந்து மோசடி பேர் வழியாக கவர்னராக வச்சுருக்காங்கன்னா நாகாலாண்டில் டபுள் டாக்குமெண்ட் போட்டு தான் அவர் வந்தார்.
போட்டுதான்
இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் போய் தமிழ்நாடு கவர்மெண்ட்டே சொல்லுது, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஸ்டாண்டு ஒருத்தன் எடுக்கிறான்னா அதை விட அதுக்கு ஆதாரம் வேறு எதுவும் தேவையில்லை. அதாவது அந்த குற்றச்சாட்டுக்கு ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு
டபுள் டாக்குமெண்ட்டுன்றாங்க, டபுள் டாக்குமெண்ட்னா ஃபோர் டுவெண்ட்டி.
அதை கொண்டு வந்துட்டு அட்டார்னி ஜெனரல் அதை ரெப்ரசன்ட் பண்றாரு,
அட்டார்னி ஜெனரல் பண்ணுறாரு, ஃபோர் டுவெண்ட்டி டபுள் டாக்குமெண்ட்டுன்னு சொல்கிற சார்ஜ் அட்டார்னி ஜெனரல் ரெப்பர் இல்லைன்றாரு. ரவி விஷயத்தில் ஏற்கனவே பேரறிவாளன் விடுதலையில், ராஜீவ் கொலையாளிகள் விடுதலையில் சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லியிருக்கு, தமிழ்நாடு கவர்னருக்கு கவர்னருக்கு ஃபார் that matter மாநில அமைச்சரவை எடுக்கக்கூடிய முடிவுகளை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழியே கிடையாது. அதிகபட்சம் திருப்பி அனுப்பலாம், திரும்ப அதே மசோதாவை அனுப்புனா நீ ஏற்றுக்கிறத தவிர உனக்கு வேறு வழியே இல்லைன்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி ஆளுநர் உரையை படிக்கிறதுல அரசு கொடுக்குற உரையை தான் நீ படிக்கணும், உனக்கு ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லியாச்சு. சட்டமன்றம் ஒரு மசோதாவை நிறைவேற்றினா ஏற்றுக்கிறத தவிர உனக்கு வழியே கிடையாது, வேணும்னா நீ மறுபரிசீலனை நீங்கள் அனுப்பலாம், மறுபடியும் அவங்க அனுப்புனாங்கன்னா அது ஏற்றுக்கிறத தவிர உனக்கு வழியே கிடையாது. குடியரசுத் தலைவருக்கு ஏதாவது ஒரு மசோதா நீ அனுப்புகிறேன்னா முதல்லயே அதை பண்ணிடணும், ரெண்டு வருஷம் ஊரை போட்டு அனுப்பக்கூடாது. எல்லா மசோதாவையும் நீ குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாது, தெளிவாக சொல்லியாச்சு. நீ ரப்பர் ஸ்டாம்ப்பு தான், மாநில அரசு சொல்கிறத கேட்டு நடக்கிறதுக்கான ரப்பர் ஸ்டாம்ப்பு தான், நீ இஷ்டம் இருந்தால் இரு, இல்லை போயிடு. இதுதான் சுப்ரீம் கோர்ட் திரும்ப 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 நாலு வருஷமாக சொல்லிட்டு இருக்கு. ரவி விஷயத்தில் மூணு வருஷமாக சொல்லிட்டு இருக்கு. இப்போ புதுசாக எதுக்கு இதை கலப்பினாங்கன்னு தான் எனக்கு புரியல. ஸ்ட்ரைட்டாகவே சுப்ரீம் கோர்ட் இதை தூக்கி அடிச்சிருக்கணும். Either you recommend act as per the constitution, Supreme Court judgments are constitution law, case history, அது கேஸ் லா சொல்லியாச்சு. அதுக்கப்புறமும் நீ கேட்க மாட்டேன்றனா எதுக்கு இந்த பெட்டிஷனை போட்டு விளையாடணும்? மோடி அரசு உச்சக்கட்ட அயோக்கியத்தனத்தை பண்ணிகிட்டு இருக்கு. இந்த கவர்னரை ரக்கம் இந்த கவர்னர் பண்ணுறதெல்லாம் நியாயப்படுத்தி அட்டர்னி ஜெனரல் பேசுறதை விட அசிங்கமான விஷயம் வேறு எதுவும் கிடையாது. பாலாஜி, செந்தில் பாலாஜி விஷயத்தில் டிஸ்மிஸ் பண்ணிட்டு நாலு மணி நேரத்தில் அந்த உத்தரவை நிறுத்தி வச்சார். இன்னமும் நிறுத்தி வச்சிருக்க, ரிவோக் பண்ணலை, தெரியல.
இன்னமும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ரெவோக் பண்ணுவாரா, அதிகாரம் இருக்கா தெரியல.
அப்போ நீ எல்லாமே சட்டவிரோதமாக பண்ணிட்டு இருக்க.
ஆகவே இந்த கவர்னர் விஷயத்தில் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் நட I think இப்போயாவது உச்சநீதிமன்றம் ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கணும். மாநில அரசின் முடிவுகளை கேட்டு கட்டுப்பட்டு இருப்பதாக இருங்கள், இல்லை என்றால் you resign and go. இதை தெளிவாக சொல்லணும். ஆனால் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது இதுதான் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தோட பியூட்டி. அதுதான் கவர்னர் அண்ட் பிரசிடெண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்களா புத்தி வந்து இருந்தால் தான் உண்டு. காலக்கெடுலாம் நிர்ணயிக்கவே முடியாது. இந்த இஷ்யூ ஆல்ரெடி செட்டில்டு. காலக்கெடு என்பது உயர் பதவிகள் இருக்கவங்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. அதோட அர்த்தம் காலக்கெடு இல்லைன்னு இல்லை, காலக்கெடு இருக்குது. ஆனால் அதை ப்ரிஸ்கிரைப்டாக ஸ்டிப்புலேட்டடாக பண்ண முடியாது. அந்த பதவியின் கண்ணியம் கருதி அந்த இடத்த தான் இவங்க விளையாடுறாங்க. கவர்னரும் பிரசிடென்ட்டும் விளையாடுறாங்க. நிறைய பில்லில் கவர் பிரசிடென்ட் உட்காந்துட்டு இருக்காரு.
இன்னைக்கு கிட்டத்தட்ட
மெர்சி பெட்டிஷனில் கூட ரோஜானா மெர்சி பெட்டிஷன்லாம் திரும்ப திரும்ப சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. சி அதுவாது death and life and death issue okay, as long as the president sits on it life இருக்குது. பதினோரு வருஷம் ராஜீவ் கில்லர்ஸ் விஷயத்தில் முடிவெடுக்காமல் இருந்ததால தான் அவங்க உயிர் காப்பாற்றப்பட்டது. பட் அதர் தேன் that மற்ற இஷ்யூஸ்லாம் எப்படி நீ உட்கார முடியாது? கவர்னர் எப்படி, பிரசிடென்ட் கூட ஓகே, கவர்னர் எப்படி உட்கார முடியும்? எவ்வளோ அட்டுழியத்தை இந்த ஆள் நாலு வருஷமாக பண்ணின்னு இருக்காருங்க. ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் இங்கே இருக்குது. இந்த கவர்மெண்ட்டை நாளும் பொழுதும் அசிங்கப்படுத்திக்கிட்டு ஒரு கவர்னர் இருக்காருன்னா எய்தவன் இருக்க அம்ப நோவானே. மோடி அரசாங்கத்தோட அட்டூழியத்துக்கான சாட்சியம் தான் இந்த கவர்னர். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல சுப்ரீம் கோர்ட்டில். சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னால் மட்டும் இவங்க திரு இவங்க திருந்த போகிறது கிடையாது. டபுள் டாக்குமெண்ட் போடுற மனுஷனை கவர்னர்னு சொல்கிறது மாதிரி வெக்க கிடையாது இருக்க முடியுமா?
ஏன்னா கோர்ட்டு திரும்ப கேட்குது, ஒரு கவர்னர் ஒரு பில்லை ரீக திரும்ப அனுப்புறீங்க, கோர்ட்டுக்கு வந்த பிறகு அனுப்புறீங்க, எதுக்காக அனுப்புனீங்கன்னு நோட்டு போட்டால் தானே லெஜிஸ்லேச்சரில் அதை பார்க்க முடியும். அவங்களா அசியூம் பண்ணிக்கணும், நீங்கள் அனுப்ப முடியுமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வராங்க.
நியாயமான பாயிண்ட். நீ வந்து இப்போ governor a governor can return the bill first time asking certain clarifications, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அண்ட் சேயிங் ரீகன்சிடர் it.
ம்
இது ரெண்டு தான் இது ரெண்டு தான் செய்ய முடியும். ஒரு பில்லு வருது, அந்த பில்லில் சில கொரிஸை போட்டு அனுப்ப முடியும். சில கொரிஸை போட்டு அனுப்பி அதுக்கு பதில் வந்த பிறகு ரெண்டாவது I think செகண்டுக்கு எனக்கு கான்ஃபிடென்ஸாக தெரியல. த கவர்னர் ஒரு தடவை ஒரு பில்லு வருதுன்னா அதை மறுபரிசீலனை பண்ணுங்கன்னோ அல்லது கிளாரிஃபிகேஷன் கட்டும் அனுப்பலாம். திரும்ப அது அதையே இன்சிஸ்ட் பண்ணி வருது வித் கிளாரிஃபிகேஷனாக கையெழுத்து போடுறதவிர ஒரு வழியில்.
வழி இல்லை,
இது ஏற்கனவே பல வழக்குகளை செட்டில்டு பொசிஷன்.
செட்டில்டு.
இப்போ புதுசாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன வந்தது? நீ வந்து திரும்ப அனுப்புகிற, வெறுமனே அனுப்புகிறேன்னா அவங்களாவே அசியூம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கவர்னர் இப்படி பண்ண முடியாதுன்னு தானே சொல்ல முடியும்.
ஏன்னா கவர்னர் என்ன சொல்றாரு, நான் வந்து அதை திரும்ப ரீகன்சிடரேஷனுக்கு அனுப்பலை, வித்தல்டுன்னு சொல்றதுக்கு அனுப்பினேன். ஆனால் அவங்க ரெண்டாவது வாட்டி அனுப்பிட்டாங்கன்னா ஒரு அவங்க தரப்புல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இப்படி ஒரு சட்டமே இயற்றக்கூடாதுன்னு கவர்னர் எப்படி சொல்ல முடியும்?
இல்லை சொல்ல முடியும். எலெக்டட் அது அப்படி ஒன்று இடமே கிடையாது. இல்லை, see you you either accept it or reject it.
இடமே இல்லைங்கிறது தான்
Reject பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது. ஸோ நீங்கள் வந்து சட்டம் இப்படி ஒன்று சட்டத்தை ஒன்று ஏற்றுக்கொண்டு கையெழுத்திடுங்கள் அல்லது நிராகரியுங்கள். ஆனால் இப்படி சட்டத்தை நீ நிறைவேற்றவே கூடாதுன்னா நீ வந்து எதுவுமே பண்ண முடியாது. அப்படி நிராகரித்த பிறகு மறுபடியும் அவங்க நிறைவேற்றி அனுப்புனா அதை நீ ஏற்றுக்கணும். அல்லது நீ திரும்ப கன்சிடர் பண்ணுங்கன்னு அனுப்பின பிறகு மறுபடியும் அனுப்புனாங்கன்னா ஏற்றுக்கிறத ஒன்று வழியே இல்லை. இது வெல் செட்டில்டு இன் லா. ஆனால் திரும்ப திரும்ப இந்த கவர்னர் ஐட்சாட்டியம் பண்ணுறார்.
So is the destroyer of the constitution. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை சிதைத்து சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறார் இந்த ஆளுநர். திமுக அரசு செய்யக்கூடிய எத்தனையோ தவறுகளிலிருந்து இந்த அரசு தப்பித்துக் கொள்வதற்கு இந்த ஆளுநருடைய செயல்பாடுகள் தான் காரணமாக இருக்கின்றன. ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் இடையிலான பிரச்சனையில் நூறு சதவீதம் முதலமைச்சர் பக்கம்தான் நியாயம் இருக்குது. ஏன்னா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசின் தலைவர், இவர் ஒரு நியமன உறுப்பினர். ரெண்டாவது, அரசியலமைப்பு சாசனம் கொடுக்காத அதிகாரங்கள் எல்லாம் அவர் தன் கையில் எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆகவே இன்றைக்காவது உச்சநீதிமன்றத்தில் இதில் ஏதாவது ஒரு நல்ல முடிவு வரும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று.
ஏன்னா ஒரு லாஜிக்கல் கொஸ்டின் என்ன ரைஸ் பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு அந்த சட்டத்தை இயற்றும் பொழுதே, அதாவது வரும் பொழுதே கவர்னர் கிளைம் பண்ணக்கூடியது இது வந்து மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் அல்லது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குன்னு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே தெரிஞ்சிடும் அப்படின்னா, மூணு வருஷம் ஹோல்டு பண்ணிட்டு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்க ஒரு பில்லை நீங்கள் எப்படி திரும்ப அனுப்புவீங்க? அதை பிரசிடென்ட்டில் அந்த முடிவு எடுக்கணும் ஃபர்ஸ்ட் டைமே அப்படின்னும் போது நீங்கள் இப்போ டேரெக்டாக பிரசிடென்ட்டுக்கு அனுப்பாமல் நீங்கள் திரும்ப அனுப்புனதே பிரசிடென்ட்டுடைய ரோலை நீங்கள் ப்ளே பண்ணுறீங்களாங்கிற கொஷின் ரைஸ் ஆகாதான ஒரு
எஸ், ஆமாம், அது இதுக்கு பேர் தான் குறைஞ்சபட்ச நியாய கூட அறிவு நேர்மை இல்லாத காரியம். ஒரு பில்லு பாஸ் ஆகி வருது, கவர்னர் என்ன நினைக்கிறாரு, இது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுமதி இல்லை. சென்ட்ரல் லிஸ்ட்டில் இருக்குது. கன்கரண்ட் லிஸ்ட்னா ரெண்டு பேரும் சட்டம் ஏற்றலாம். பட் ரெண்டுத்துக்கும் கான்ஃப்ளிக்ட் வரும்போது சென்ட்ரல் லா தான் அப்ளை ஆகும்.
அப்ளை ஆகும்.
Very simple. State லானா நீ கையெழுத்து போடுறத தவிர உனக்கு வேறு வழி இல்லை. அதிகபட்சம் ஒரு தூரம் அனுப்பலாம், திரும்ப அனுப்பலாம், நீ கையெழுத்து போடணும். ஓகே. சென்ட்ரல் லான்னு நீ நினைக்கிற, உனக்கு லீகல் எக்ஸ்பர்ட்ஸை கலந்து டூ வீக்ஸில் தெரிஞ்சிட போகுது அது ஸ்டேட் சப்ஜெக்டாக சென்ட்ரல் சப்ஜெக்டான்னு. ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லுது ஸ்டேட் சப்ஜெக்ட்னு, நீ என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அது சென்ட்ரல் சப்ஜெக்ட்ன்றீங்க. சென்ட்ரல் சப்ஜெக்டான் ஸ்டேட் சப்ஜெக்டான்னு நினைக்கிறது ஓகே. அதிகபட்சம் ஃபோர் வீக்ஸ் கூட வச்சுக்கலாம் லீகல் எக்ஸ்பர்ட்ஸை நீங்கள் வச்சு பார்த்துக்கிறதுக்கு. அதிக அதிகபட்சம் ஃபோர் வீக்ஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு என்ன பண்ணுவீங்க? You have to send it to the president இல்லையா? நீ அதை மூணு வருஷம் ஊற போடுறேன்னு என்ன அர்த்தம்?
ஊற போட்டுட்டு திரும்ப நீங்களே அனுப்புறீங்க. You are sending it yourself.
திரும்பவே அனுப்புறாது. நீ எப்படி அனுப்ப முடியும்? பிரசிடென்ட் தானே அனுப்ப முடியும்.
அனுப்ப முடியும்
அப்படின்னா நீ முதல்ல பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிடணும்ல.
இருக்கணும்.
அவன் எல்லாமே ஃப்ராடு, பித்தலாட்டம், அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரான ஒரு காரியம் இது. அவரை சொல்லி தப்பு இல்லை. எய்தவனருக்கு அம்ப நோவானே. பதினோரு ஆண்டுகளாக மோடி அரசு எப்படி இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை சிதைத்து சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறதோ அதே போல் இந்த கவர்னர் செய்கிறார். என்ன சொல்ல போனால் classic case of the destruction of Indian constitution by the Modi government யாருன்னா தமிழ்நாடு கவர்னர். ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டை குத்துயிரும் கொலையுருமாக ஆக்கி கொண்டிருக்கிறார் இந்த கவர்னர். அதன் காரணமாக ஸ்டாலின் கவர்மெண்ட்டில் நடக்கக்கூடிய பல அட்டூழியங்கள், பஞ்சமா பாதகங்கள், மக்கள் விரோத செயல்கள், தலைவிரித்தாடும் ஊழல் இவையெல்லாம் காற்றில் அடித்து கொண்டு போகின்றன. இந்த கவர்னர் ஒரு விதத்தில் இந்த அரசை, திமுக அரசை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் அவருடைய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் மூலம். ஏன்னா இந்த கவர்னர் பண்ணுற அட்டூழியத்தால் திமுக கவர்மெண்ட்டில் நடக்கக்கூடிய மற்ற எந்த அட்டூழியத்தை பற்றியும் நாம் பேசுவதற்கான வாய்ப்போ அதற்கான காலமோ நமக்கு இல்லாமல் போகிறது.
ஏன்னா இந்த அதாவது அவங்க வச்சிருக்கிறதே கவர்னர் வந்து ஃபேக்ட், அவருடைய சட்டம் தெரியாம பண்ணல, பொலிட்டிக்கல் ஆப்போனண்ட்டாக செயல்படுறாருங்கிறத கோர்ட்லேயே அவங்க ப்ரொடியூஸ் பண்றாங்க.
பண்ணுறாங்க.
அவருக்கு இன்டென்ஷன் இருக்கு, பொலிட்டிக்கலி இன்டென்ஷனலாக மோட்டிவேட்டடாக இது பண்றாருங்கிற சார்ஜை வைக்கும்போது தான் ஜட்ஜஸ் அதை மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் இந்த இடத்த கிளாரிஃபை பண்ண வேண்டிய தேவை இருக்குன்னு அட்டர்னி ஜெனரல்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு இடம் வருகிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு முறை பஞ்சாப் இவர்கிட்ட இன்னொரு விஷயமும் கேட்குறாங்க. நாங்கள் வந்து நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பஞ்சாப் கவர்னர் கேஸில் எலாபரேட்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டோம், நீங்கள் வித்தோல்டு பண்ணுறதுக்கான எது எதெல்லாம் இருக்குன்னு.
எஸ்,
அதில் நாங்கள் ஒமிட் பண்ண ஒரு விஷயத்தை நீங்கள் அதுக்கு மூணு நாள் கழித்து நான் வித்தோல்டு பண்ணுறேன்னு நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு அந்த மூணு நாள் கம்யூனிகேட் ஆகலையா? சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயத்தை சொல்லிட்ட பிறகு நீங்கள் அதை சேலஞ்ச் பண்ணுறீங்களா உங்களுடைய நடத்தையின் மூலமாக? எப்படி இந்த டைமிங் வரும், நாங்கள் சொன்ன பிறகு நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிற சார்ஜ் கேட்குறாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்டை நான் மீறுவேன் அப்படின்னு நீங்கள் எங்களை சேலஞ்ச் பண்ணுறீங்களாங்கிற இடத்தை நோக்கி அது நகருது.
கரெக்டான விஷயம். பஞ்சாப் கவர்னர் விஷயத்தில் டீட்டெயில்டு ஆர்டர் வாஸ் பாஸ்ட்.
ஏன்னா அவரு பட்ஜெட் செஷன் கூட்டந்தே செல்லாதுங்கிறார்
அவன் இன்னும் மோசமாக போனார். அது நல்ல வேளை கவர்னர், தமிழ்நாடு கவர்னர் அந்த அளவுக்கு இது வரைக்கும் போகல.
போல
அவன் நான் பட்ஜெட் செஷனையே அலோவ் அவர் பட்ஜெட் செஷனையே கால்ஃபா பண்ண அலோவ் பண்ண மாட்டேன்னப்போ பிரச்சனை அங்கே போகுது, கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ்.
போது
ஏன்னா பட்ஜெட் பாஸ் பண்ண முடியாது.
பட்ஜெட் பாஸ் பண்ணலன்னா
அதனால் சுப்ரீம் கோர்ட்டு இன்டர்வியூ பத்தரை மணிக்கு கேஸ் வரப்போது பத்து மணிக்கு அலோவ் பண்ணிட்டான், பட்ஜெட் செஷனை கால் ஃபார் பண்ணிட்டான். அப்போ பாஸ் பண்ண டீட்டெயில் ஆர்டரில் எல்லாமே வந்துடுது. அதில் விடுபட்ட ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு இந்த ஆள் விளையாடுறாரு. So I think it's a shameless governor. இது வந்து இப்படி ஒரு கவர்னர் தமிழ்நாட்டில் இருந்ததே இல்லை. இது வந்து அதுதான் நான் சொல்கிறேன், இந்த கவர்னர் ஸ்டாலின் கவர்மெண்ட்டை காப்பாற்றுறாரு. ஸ்டாலின் கவர்மெண்ட் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிற பல அட்டூழியங்களில் மிகப்பெரிய அளவில் மக்கள் எழுச்சி வராமல் இருப்பதற்கும் எதிர்கட்சிகள் பேசாமல் இருப்பதற்கும் காரணம் இந்த கவர்னரோட எல்லா நடவடிக்கைகளும் இந்த அரசாங்கத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு.
அதை அவரே அக்னாலேஜும் பண்றாரு சீஃப் மினிஸ்டரே.
ஆ ஆமாம், அவரை மாற்றாதீங்க.
அதுதான் இன்னும் திரும்ப திரும்ப அவரை மாத்தாதீங்க.
அவரை மாற்றாதீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அதில் குளிர்காயிறீங்க. இந்த அரசாங்கத்தோட படுதோல்விகள் பல விஷயங்களில் படுதோல்வி அடைந்த இந்த அரசு, மக்கள் மன்றத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு இழந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு தன்னுடைய தோல்விகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இந்த ஆளுநர் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார் திமுக அரசுக்கு. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். எனவே அது அதை வந்து நம்ம அதை அதை இன்றைக்கி பேசிகிட்டு இருக்க முடியாது. மெயின் இஷ்யூ கான்ஸ்டியூஷனுக்கு வந்திருக்க சேலஞ்சு. பஞ்சாப் கவர்னர் இஷ்யூவில் டீட்டெயில்டு ஆர்டர் போட்ட பிறகு இதே தான் இந்த மனுஷன் பண்ணுவாருன்னா I think இந்த கவர் Supreme Court should come down heavily. ரொம்ப தீவிரமாக இதில் ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த ஆளுநரை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டும். இல்லைன்னா தமிழ்நாட்டில் மேலும் மேலும் அரசியல் சாசன முட்டுக்கட்டை, கான்ஸ்டியூஷனல் டெட்லாக் தான் கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். அது மாநிலத்துக்கு நல்லதல்ல.
ஏன்னா இது வரைக்கும் நடக்காத ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கிறது. கவர்னர் அரசுக்கு என்ன கடிதங்கள் எழுதினார், நோட் போட்டாரோ அதெல்லாம் கொண்டு வாங்க கோர்ட்டுக்கு, கொண்டு வந்து எங்க முன்னாடி படிங்க. கவர்னர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பும் பொழுது என்ன ஆர்டர் இது எழுதி அனுப்புனாரோ அதை கொண்டு வாங்க, நாங்கள் பார்க்கணும். இங்கே கோர்ட்டில் நீங்கள் அஃபிடவிட் போடுறேன்னுட்டு டைம் இழுக்க வேண்டாம், ஓப்பன் கோர்ட்டில் நீங்கள் எங்களுக்கு கொண்டு வந்து எங்கள் பெஞ்ச் பார்க்க விரும்புதுங்கிற இடத்துக்கு போகுது. இது வந்து இப்படி ஒரு ஸ்க்ரூட்டினைசிங்க்கு
அன்பிரசிடென்டட் அன்பிரசிடென்டட் அதாவது வந்து government administration becoming naked in the court. துகிலுரிந்து துகிலிருந்து அரசு நிர்வாகம் நீதிமன்றத்தில் நின்று கொண்டிருக்கிறது. நீ அஃபிடவிட் போடுனா ரெண்டு வாரம் எடுத்துப்ப, நாலு வாரம் எடுத்துப்பன்றது. இப்பயே படி, கொண்டு வந்து படின்றோம். இன் சென்ஸ் வந்து இது வந்து ஜுடிஷியல், ஒரு விதத்தில் இது வந்து ஜுடிஷியல் இன்டர்ஃபரன்ஸ் தான். But inevitable judicial interference, maybe a judicial overreach, but an inevitable unavoidable judicial overreach. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த கவர்னர். இந்த கவர்னருக்கு பின்னால் வந்து இயக்கக்கூடிய மோடி கவர்மெண்ட். சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸில் வந்து சில நெபுலஸ் ஏரியாஸ்வாங்க, சில சென்சிட்டிவ் ஏரியாஸ், சில டைசி இஷ்யூஸ் இருக்குது. அதை தொடவே கூடாது. That delicate balance has been always maintained. அதை வந்து இந்த கவர்னர் டெஸ்ட்ராய் பண்ணிட்டார். Now it's free for all. So Supreme Court சொல்கிறத நீ கேட்டாகணும். இப்போ நீ வந்து complete communication between state government and central government, between the governor and the chief minister, between the president and the governor, இது எல்லாத்தையும் கொண்டு வந்து பப்ளிக் நீ வந்து கோர்ட்டில் படின்னா மாட்டிப்பார், கவர்னர் மாட்டிப்பார். அவரோட இன்கன்சிஸ்டன்சிஸ் நல்லா தெரியும், மாட்டிப்பார்.
அதில் தான் இவர் ஆட் ஆன் பண்ணிட்டாரு டபுள் டாக்குமெண்ட்னு சார்ஜ் ஸ்டேட் வைக்குது.
வருது வருது டபுள் டாக்குமெண்ட்டாக இவர் ஃப்ராடியா
இந்த கேஸ் வந்த பிறகு அவர் இதை யோசிச்சு இதை போட்டிருக்காரு.
போட்டிருக்காரு. இது எங்கேருந்து வருது? அந்த கம்யூனிகேஷனை கொண்டு வந்து பப்ளிக் கோர்ட்டில் வச்சுதால வருது.
அதில் என்னன்னா கோர்ட்டில் அவங்க கிளைம் பண்ணுறாங்க, அதில் டேட்டும் இல்லை சைனும் இல்லை, அப்படி ஒரு நோட் எங்களுக்கு பாஸ் ஆனால.
சைனும் இல்லை, பாஸ் ஆகல.
இப்போ இவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறது இது இப்போ திடீர்னு உருவாக்கான ப்ரீடேட்டட் போட்ட எவிடன்ஸானு ஸ்டேட் கண்டெஸ்ட் பண்ணுது. ஸோ ரொம்ப மோசமான
மிக மிக மோசமான ஒரு கட்டத்தில் ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் இடையிலான பிரச்சனை உச்சநீதிமன்றத்தில் ஊசலாடி கொண்டிருக்கிறது. இந்த தெளிவான உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் பிறப்பிப்பதன் மூலம் இந்த ஆளுநரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீதான மிகப்பெரியதொரு தாக்குதலை மோடி அரசு தொடுத்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் மட்டும்தான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும்.
கவர்னர் அப்படிங்கிறவர் அவருக்கான நியமனம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். As long as he enjoys pleasure of the president அப்படின்னா யூனியன் கேபினெட் அப்படிங்கிறது தான்.
எஸ்,
அப்படி இருக்கும் பொழுது அவருக்கான அந்த பதவி காலம் முடிந்த பிறகும் ஒரு கேர்டசிக்கு கூட அவர் எக்ஸ்டென்ட்ல இருக்காருன்னு சொல்லாமல் அவரை பதவியில் நீட்டிப்புங்கிறது பை டிஃபால்ட் இருக்கா?
இருக்கு. அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ்னு இருக்கு.
அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ்ங்கிறதையாச்சும் ஒரு இது சொல்லுவாங்கல்ல இல்லையா?
அது வந்து இல்லை இல்லை அது த ப்ரிவேலிங் ப்ராக்டிஸ் என்னென்னா, ஜென்ரலி இந்த மாதிரி வந்து பதவிக்காலம் முடிஞ்சோடனே எக்ஸ்டென்ஷன் அஃபிஷியலாக வரும். எக்ஸ்டென்ஷன் அஃபிஷியலாக வரலன்னா சாதாரணமாக வந்துடும். அப்படி வரலன்னா என்ன அர்த்தம்னா, until the president decides, that is the cabinet decides otherwise, will continue.
இது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. பட் மாரல் டர்பிட்யூடில் இது ராங். நீங்கள் வந்து தெளிவுபடுத்தணும். அவரோட பதவி காலம் முடிஞ்ச பிறகு அவர் கண்டினியூ ஆகிறாருன்னா எஸ், அதுதான் மோடி கவர்மெண்ட்டோட சூட்சுமமே. இவரை ஃபுல் டைமராக இங்கே வைக்கவும் அவங்க விரும்பலை. அவங்க எதையோ ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு உணர்த்துறாங்க. இந்த கவர்னரை வந்து ஒரு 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 துருப்பு சீட்டாக கையில் வச்சுக்கிட்டு ஸ்டாலின் கவர்மெண்ட்டோட விளையாடுறாங்க. கவனிங்க, கேரளாவில் கவர்னரை மாற்றிட்டாங்க.
ஆரிஃப் முகமது கான் மாத்திட்டாங்க.
இவரை விட மோசமாக போன கவர்னர் அவர்.
அவர் டீ கடையில அவர் வரும்போது கருப்பு கொடி காட்டிட்டாங்க. இதை சிஎம் தான் தூண்டி விட்டாரு. டீ கடையில உட்காந்துட்டு எந்திரிக்க மாட்டேன்னு போராட்டம் பண்ணாரு.
எந்திரிக்க மாட்டேன்னு ரொம்ப சீப்பாக போனவர் ரவி. அந்த விதத்தில் எவ்வளோ பெட்ரு. ஆரிஃப் முகமது கான் சீப்பாக போய் டீ கடையில் உட்காந்து தர்ணா பண்ணவர்.
அவர் அங்கேயும் பாலிட்டிஷியனாகத்தான் கவர்னர் ஆன பிறகு தான் கோர் பாலிட்டிஷியனாகவே மாறினார்.
அங்கேயும் பாலிட்டிஷனாக இருந்தவர். ஆமாம், போர் பாலிட்டிஷனாக இருந்தார். கண்டபடி பேசிக்கிட்டு இருந்தார். All sorts of nonsense he was doing. அவரை மாற்றிருக்காங்க. மாற்றிட்டு இப்போ ஒரு அமனபிள் கவர்னர் அங்கே, some sort of a soft governor அங்கே. இந்த மாதிரி டெய்லி பிரச்சனை பண்ணுற கவர்னர் இல்லைங்க அங்கே. சிஎம்முக்கும் கவர்னருக்கும் இப்போ ஒரு கார்டியாலிட்டி வந்துடுச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த பதவி காலம் முடிஞ்ச பிறகும் பதவி நீட்டிப்புன்னு அஃபிஷியலாக சொல்லாமல் கவர்னரையும் மாற்றாமல் இருக்கிறது it's a check for Stalin government
பதவி காலம் முடிஞ்ச பிறகு அவர் ரிப்பப்ளிக் டேக்கு ஒம்பது பக்கம் அட்ரஸ் விடுறாரு. லா அண்ட் ஆர்டர் சரியில்லை, தீவிரவாதிகளுடைய விஷயங்கள் எல்லாம் இங்கே வந்து ஃப்ரீ ஹேண்டிலாக சோஷியல் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ் உள்ள போகுது, போதைப் பொருள் உச்சபட்சமாக இருக்குன்னு அவர் ஒரு ரிப்பப்ளிக் டே அட்ரஸ்னு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாரு.
கொடுக்குறாரு.
பதவி காலம் முடிஞ்ச பிறகு இவ்வளவு டீப்பாக அவர் ஏன் போகணும்? அது அது கமலாலயத்துலேருந்து வந்திருந்தா இல்லை எம்ஜிஆர் மாளிகையிலேருந்து வந்திருந்தா அது வேற.
ஏன் போனோம்? அவ்வளோ பெரிய இதுன்னா நீ எதுக்கு இருக்க கவர்னர் ரிசைன் பண்ணிட்டு போ. அப்போ உள்ளிருந்தே கொல்லும் வியாதின்வாங்கல்ல, அதை தான் பண்ணிகிட்டு இருக்காரு அவர். I think இந்த தடவை சுப்ரீம் கோர்ட்டில் சம் கிளாரிட்டி கிடைக்கும் தான் நம்புகிறேன் நான்.
ஏன்னா டெல்லியில் பார்த்தோம், கவர்னர் ஸ்டேட்டுக்கு எதிராக சென்டர் பேஜ் ஆர்டிகல் எழுதினார்.
எழுதுறாரு, வந்துடுவார், அடுத்த லெவலுக்கு போவார்.
இவரும் ஒருவேளை டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்படி போவாரா? கடந்த காலத்தில் அசாம் கவர்னர் அவர் சொந்த மாநிலத்தில் போய் பிஜேபிக்கு ஓட்டு கேட்டார்.
ஓட்டு கேட்டார்.
சிட்டிங் கவர்னர் அவங்க ஊருக்கு போயிட்டு ராஜஸ்தானில் எலெக்ஷன் கேம்பெயின் எல்லாம் பண்ணார்.
ஆமாம்,
ஒருவேளை இவர் அடுத்து பீகாருக்கு யூஸ் பண்ண போகிறாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியல.
தெரியாது,
ஏன்னா எல்லா அன்பிரசிடென்ட்டையும் இது நார்மாக மாற்றக்கூடிய வேலையை பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறது தான் விஷயமாக இருக்கிறது.
செய்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு அடுத்த கட்டத்துக்கு போய் பிரசிடென்ட் கிட்டையும் அதை பாஸ் ஆன் பண்ணிட்டாங்க. பிரசிடென்ட்டும் ரெண்டு வருஷமா வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ எப்போதான் அதில் பதில் தெரியும்னு கோர்ட்டு கேட்குது.
அவ்வளோதான். அதாவது பிரசிடென்ட் ஆஃபீஸும் சேர்ந்து மோடி கவர்மெண்ட் அசிங்கப்படுத்திட்டு இருக்கு.
President
கவர்னர் ஆஃபீஸை மட்டும் இல்லை, not only the office of governor but the office of president also got tarnished by the Modi government.
president when will the president respond, it is two years now அப்படின்னு அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடியதை பார்த்தால் அது வந்து அதனுடைய அந்த அந்த ஆஃபீஸ்க்குன்னு இருந்த அந்த இது எல்லாமே காலியாகிட்டு இருக்கு.
மரியாதை போயிடுச்சு, காலி காலி
ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இதில் ஒரு இது மிகப்பெரிய, அதாவது ஏன்னா இது வைஸ் சான்சலர் இஷ்யூவில் தொடங்கி எல்லாத்துலேயும் பல விஷயங்களை செட்டில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் போயிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய, ஏன்னா இது ஒரு நாள் மட்டும் ஆறரை மணி நேரம் டிபேட்டு, கிட்டத்தட்ட ஒரு டெ டுவெல் ஹவர்ஸை தாண்டி இந்த மூணு நாள் இந்த டிபேட்ஸ் போயிட்டு இருக்கு.
பா போயிருக்கு.
பட் ஒரு முடிவு வரணும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதை விட அடுத்து பார்த்தா இது டூ ஜட்ஜி பெஞ்சு தான்.
அதான் கொடுமை.
திரும்ப எங்கேயாச்சும் கொண்டு போனாலும் they can play.
I think supreme கோர்ட்டில் வந்து they should go for three judge or five judge தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். சரி, டூ ஜட்ஜ் நாம Supreme Court should ட்ராப். ஏன்னா அதில் இப்போ ஸ்பிளிட் வெர்டிக்ட் வந்தோன்னா ஃபினிஷ்.
ம்.
I think இதில் வராதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவங்க தேர்ட் ஜட்ஜ் போட மாட்டாங்க, த்ரீ ஜட்ஜாக தானே திரும்ப போடுவாங்க.
அங்கே தேர்ட் ஜட்ஜுக்கு தான் போவாங்க.
தேர்ட் ஜட்ஜ்
மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் த்ரீ ஜட்ஜ் பெஞ்ச். அங்கே சாரி அங்கே வந்து த்ரீ ஜட்ஜ் பெஞ்சுக்கு போவோம்.
பெஞ்ச் தான். அடுத்தது சிங்கிள் ஜட்ஜுக்கு போவோம்.
மெட்ராஸில் தான் சிங்கிள் ஜட்ஜுக்கு போவோம். அங்கே வந்து த்ரீ ஜட்ஜுக்கு போவோம்.
டை பிரேக்கருங்கிறது ஹை கோர்ட்ஸில் தான், இங்கே இல்லை.
டை பிரேக்கர் ஹை கோர்ட்ஸில், சுப்ரீம் கோர்ட்டில் வந்து த்ரீ ஜட்ஜுக்கு தான் போவோம். அது டைம் கன்சியூமிங். அது முதல்லேருந்தே மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கணும்.
அதுதான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
நீ வந்து
ஸோ அது எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம்.
பார்ப்போம்.
லாஸ் ஹார்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கணும். பட் அப்ராப்ரியேட்டாக ஒரு ஸ்டேட்டை நீங்கள் freeze பண்ண முடியாது.
I think Indian the biggest, I think the one of the major challenges to the Indian constitution, especially on issues like center state relations, past three இயர்ஸாக தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிறது தான். This governor is a menace to democracy and Indian constitution. அதில் எந்த சந்தேகமான it's a menace. What this governor doing is atrocious, atrocious. அதில் நமக்கு மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் மிகப்பெரிய தவறுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆன்டி பீப்புள் கவர்மெண்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் it's losing its support among people. இந்த எல்லா இஷ்யூவையும் சூறாவளி காற்றுல அடித்து தள்ளுற மாதிரி இந்த கவர்னரோட ஆக்டிவிட்டீஸ் இந்த கவர்மெண்ட்டை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அதுதான் இதோட டேக்அவே நான் பார்க்குறேன்.
ஏன்னா அவர் அக்கௌண்ட் அவர் அக்கௌண்டபுளாக இல்லாததுனால இவங்களை அக்கௌண்டபிலிட்டியில் ஃபிக்ஸ் பண்ணுறதை விட இது பெரிய பிரச்சனையாக மாறிடுது
பொலிட்டிக்கல் டேக்அவே பிரச்சனையாக போய் கவர்னர் வந்து அட்ரோஷியஸாக ஆன்டி கான்ஸ்டியூஷனாக போகிறதால ஸ்டேட் கவர்மெண்ட்டை கா பின் டவுன் பண்ணுறது, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட அக்கௌண்டபிலிட்டியை, கான்ஸ்டிடியூஷனல் அக்கௌண்டபிலிட்டியை பின் டவுன் பண்ணுறதுன்றது வந்து இம்பாசிபிளாக மாறி போயிட்டுருக்கு.
மாறிடுது. பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார். நன்றி.